ம்.
அழகு போட்டா மரம் குடிக்கலாம். அச்சா அப்பா பேசும்.
எட்ட போ பண்ண. மேலே போ.
அதான்.
மேலே போ.
ம். நான் வேற இடத்துக்கு வந்துட்டுக்கிறேன். ஓட சீக்கிரம் என்ன கொஞ்சம் ஓட ஓட இவக்கமா. அம்மா, டேங்கு போடுறாமா? டேங்கு போட்டா வர தண்ணி. அம்மா, தேங்காய் ஓடுறாமா? தேங்காய்க்கு போடுது சீக்கிரம். ஒரு இதை போட்டுட்டுவோம். அது ஓடும். அம்மா, டேங்குக்கு ஒரு பச்சை இருக்கு, ஒரு பிரச்சனை. என்ன இந்த பிள்ளை இருக்கு. அம்மா, போடாமா, போட்டு தண்ணி காய்ச்சிட்டு ஓடிடும். கடிச்சிட்டு தாத்தா பேசும், கடிச்சிட்டு ஓடினா ஓடுறோம். தண்ணி அங்கே போகிற எனக்கு தூரம். இப்போ இப்போ டே பண்ணி வச்சிருவோம். பண்ணி வச்சு உடனே பண்ணி வச்சிருவோம். போலாமா? இப்போ தண்ணி குடிச்சிடும். தண்ணி குடிச்சா தாத்தா வீடு பேசும். அம்மா, வேணாம், பேப்பி அடிச்சிடும். வேற கொஞ்சம் வச்சுட்டான். போறோம், போறாமா. எங்க கடைக்கு வந்துட்டார். வேற வந்துச்சாமா? விட்டு ரப்ப கொஞ்சம் வெட்டு அம்மா, வெட்டு விட்டு நான் தாத்தா பேசுறேன். மற்ற அருமை ஒட்டி விடாமா? மருமை ஒட்டி விடு அம்மா, அப்படி வெட்டி விடு.